டோக்கன் நம்பர் நூத்தி பத்து. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் நூத்தி பத்து, கவுண்டர் நம்பர் நாலுக்கு போ.
டோக்கன் நம்பர் நூத்தி பத்தா?
இவர்கள் சுடும் வடையை இனியும் நம்ப வேண்டாம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் தோழர்கள். ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் மேல அட்டி மேல அட்டி, இடி மேல இடி விழுந்துகிட்டே இருக்குங்க. பின்னடைவுக்கு மேல பின்னடைவை சந்தித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதுல குறிப்பா இன்றைக்கு இவிஎம் மெஷின் குறித்த வழக்கு உச்ச நீதிமன்றத்துல கடுமையான விவாதத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. வச்சு சரமாரியான கேள்வியை தேர்தல் ஆணையத்தை நோக்கி உச்ச நீதிமன்றம் வைத்திருக்கிறது. இதுல பல்ல காட்டிட்டு தேர்தல் ஆணையம் நொந்து நின்றுருக்கு அப்படின்னு தான் பார்க்கணும். இன்னொரு பக்கம் என்னடா அப்படின்னா, உள்துறை அமைச்சகம், அமித்ஷாவினுடைய உள்துறை அமைச்சகத்துல கடுமையான தீ விபத்து நடந்திருக்கு. இந்த தீ விபத்துல பல கம்ப்யூட்டர்கள் கோப்புகள் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு பின்னாடி என்ன அரசியல் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். இன்னொரு பக்கம் முதல் பக்கம் விளம்பரம் கொடுத்திருக்குங்க தமிழ்நாட்டில் இருக்கிற பிஜேபி. திமுகவிடம் அத்தனை கேள்வி இத்தனை கேள்வின்னு போட்டு நூறு கேள்விகள் போட்டு ஒரு விளம்பரத்தை கொடுத்திருக்கு. இந்த விளம்பரத்தை எதிர்த்து திமுக தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இது விதிமுறை மீறல், யாரை கேட்டு இது போட்டாங்க, தேர்தல் ஆணையத்துல பர்மிஷன் வாங்கினாங்களா அப்படின்னு கேட்டு ஒரு புகாரை கொடுக்க உடனடியாக தேர்தல் ஆணையம் இந்த காவி கும்பல் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது. உடனடியா மெமோ கொடுத்து இங்க வா அப்படின்னு அழைச்சிருக்கு. காவிகள் கதறிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். இங்க என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, தேர்தலில் மிக முக்கியமான பங்கு இவிஎம் மிஷினுக்கு உண்டு. இவிஎம் மெஷின்ல நாம நினைச்சா என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம் அப்படின்னு உலகம் முழுவதும் இவிஎம் மெஷின் நம்பகத்தன்மையற்றது என்ற கருத்து வலுவா இருக்கு. இந்த இவிஎம் மெஷின் தோற்று போனது, உள்ள சிப்ப சொருகி தேர்தல் முடிவுகளையே மாற்ற முடியும்னு பலரும் நிரூபித்து காட்டிருக்கிறாங்க. இந்தியாவிலே பெங்களூர்ல இருக்கிற பேராசிரியர் நிரூபிச்சு காமிச்சு ஒரு கட்டத்துல அவர் உயிருக்கு பயந்து வெளிநாடுகளுக்கு போக வேண்டிய நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டதை நம்ம பார்த்திருக்கோம். வெளிநாடுகளை குறிப்பா அமெரிக்க பல்கலைக்கழகம் இந்திய இந்த ஓட்டிங் மெஷினை எவ்வளவு ஈஸியா ஹேக் பண்ண முடியும்னு சின்ன சிப்பு ஒரே ஒரு செல்போன்ல எல்லாத்தையும் ஹேக் பண்ணி காமிச்ச திடுக்கிடுகின்ற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அப்ப இவ்வளவு பிரச்சனை இருக்கிற இவிஎம் மெஷினை நாம ஏன் வச்சுக்கணும், நாம ஏன் இன்னும் வந்து சீட்டு வாக்குச்சீட்டு முறைக்கு போகக்கூடாது என்ற கோரிக்கை வைத்து மேலும் பல கோரிக்கைகளை வைத்து போயிருக்கிறாங்க. ஜனநாயகத்திற்கான சீர்திருத்த அமைப்பு என்கிற ஒரு முக்கியமான வழக்கறிஞர்கள் இருக்கிற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு உட்பட பல தலை தனி தனித்தனி நபர்கள் பல்வேறு வழக்குகளை தொடுத்திருக்கிறாங்க, பல அமைப்புகளும் தொடுத்திருக்காங்க.
இந்த வழக்குகளை எல்லாம் மொத்தமா சேர்த்து வச்சுதான் இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் விசாரிக்கும். பல மணி நேரம் விசாரணை போகுது, மூணு மணி நேரத்துக்கு மேல மத்தியான இடைவெளி விட்டெல்லாம் விசாரணை நடந்துச்சு இன்னைக்கு. அதுல பல கேள்விகளும் பல திடுக்கிடும் தகவல்களும் நமக்கு கிடைச்சிருக்கு. அதுல அந்த வழக்கை யார் கேட்டாங்க, யார் நீதிபதிகள் அப்படின்னா கண்ணா தீபக் என்கிற நீதிபதியும் தத்தா என்கிற நீதிபதியும் அதை விசாரிக்கிறாங்க. அப்போ தேர்தல் ஆணையம் பல குளறுபடிகளை செய்கிறது, பல விஷயங்களை பேசுறாங்க. அப்போ வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இவிஎம் மிஷின் வேண்டாம் அப்படின்னு சொல்ற வழக்கறிஞர், எங்க நோக்கம் வந்து தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்றதோ அவங்கள அவமானப்படுத்துறதோ இல்லை, தேர்தல்ல வாக்கு போடுகிற மக்களுக்கு நம்பிக்கை கொடுப்பதுதான் எங்களுடைய வேலை, அதுக்கு தான் நாங்க இந்த வழக்கை நாங்க போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதோட இல்லாம என்னென்ன வழியிலெல்லாம் இதை ஹேக் பண்ண முடியும் என்பதையும் அவங்க விவாதிக்கிறாங்க. அப்ப ரொம்ப எனக்கு எனக்கு நறுக்குன்னு பட்ட ஒரு செய்தி என்ன அப்படின்னா, நாம இப்போ ஓட்டு போடுறோம்ல, அந்த ஓட்டு போடுற மெஷின்குள்ள ஒரு சிப்பை சொருகிடலாம், எக்ஸ்ட்ரா சிப்பு ஒன்று சொருகிடலாம். சொருகிட்டு நான் யாருக்கு ஓட்டு போட்டாலும் அந்த சிப்பை சொருகினவே யாருக்கு விழுகணும்னு நினைக்கிறேனோ அவனுக்கு ஓட்டு விழுக வைக்கலாம். அதோட மட்டும் இல்லாம இங்க ஒப்புகை சீட்டுன்னு ஒண்ணு வருது, அது ஒரு ஒப்புக்கான சீட்டு தான். ஏன்னா அதை நம்ம கையில எடுத்து பார்க்கல, சும்மா பிளிங்க் ஆகும், அதுல அது நம்ம யாருக்கு போட்டோன்றது தெரியும். ஆனா விழுகிற சீட்டு அந்த சீட்டு தானா, அந்த சின்னத்தோட தான் விழுகுதா அப்படின்னு நமக்கு தெரியாது. அப்போ ஒப்புகை சீட்டு ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள இருக்கும், ஒப்புகை சீட்டு மெஷின். அந்த கண்ணாடி பெட்டி டார்க்கா இருக்கும். அதுல நம்ம ஓட்டு போட்டோடனே பிளிங்க் ஆகுற அந்த செவன் செகண்ட்ஸ்ல நம்ம எந்த சின்னத்துக்கு போட்டோன்றதை பார்த்துட்டு நம்ம போட்டது சரியா தான் இருக்குன்ட்டு வந்துருவோம். ஆனா இதுல குளறுபடி பண்ண முடியும். நான் பார்க்கறது ஒரு சின்னத்துக்கா இருக்கலாம். நான் இப்போ மதுரையில இருக்கேன், எம்பி வெங்கடேசனுக்கு நான் வாக்கு போட்டுறேன், அருவா சுத்தியல் நட்சத்திர சின்னத்துல நான் வாக்கு போறேன்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எனக்கு அது பிளிங்க்ல காட்டுறது அருவா சுத்தியல் நட்சத்திரமா இருக்கும். அப்புறம் விழுகிற சீட்டு அருவா சுத்தியல் நட்சத்திரமா எனக்கு தெரியாது, ஏன் அது வேற சீட்டு கூட விழலாம். இந்த சிப்பை சொருகி உள்ள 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 வேலை பாக்குறவங்க சீட்டா கூட விழுகலாம். அப்ப சமயத்துல அது ரெண்டையும் என்ன ஒரே மாதிரி கூட வரலாம், புரியுதுங்களா? இப்படி ஏமாற்றுவதற்கு வழி இருக்கு என்று வாதாடினார்கள். அதுக்கப்புறம் கூடுதலாக ப்ளூம்பர்க் குயின்ட் அப்படின்ற ஒரு அமைப்பு முன்னூத்தி எழுபத்தி மூணு, எத்தனை முன்னூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகள், பாராளுமன்ற தொகுதிகள். ஒரு பாராளுமன்ற தொகுதியில ஆறு சட்டமன்ற தொகுதி இருக்கும், உங்களுக்கு தெரிஞ்சதுதான். அப்ப முன்னூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகள்ல இந்த வாக்கு எந்திரத்துல காட்டப்படுகிற எண்ணிக்கைக்கும் ஒப்புகை சீட்டுக்கும் சம்மந்தம் இல்லாம இருந்திருக்கு. அவங்க ஆய்வறிக்கை தயார் பண்ணி வெளியிட்டு இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த அமைப்புக்கு மிரட்டல் வந்த உடனே அவங்க அதை வந்து டெலீட் பண்ணிட்டு போயிருக்கிறாங்க. அப்ப அந்த அமைப்பை வந்து டெலீட் பண்ணிட்டு போறாங்கன்னா பாத்துக்கோங்க, அதுக்குள்ள எவ்வளவு உண்மை இருக்கணும். அதோடைய கண்டென்ட்லாம் அவங்க வந்து ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்குறாங்க இந்த நீதிமன்றத்துக்கிட்ட. இப்ப நீதிமன்றம் என்ன கேக்குது அப்படின்னா, இது வந்து மெஷின்ல இருக்கிற பிரச்சனை இல்லை, இது மனிதர்கள் செய்கிற தவறு. அப்ப மனிதர்கள் தவறு செய்யறாங்கன்னா அவங்களுக்கு என்ன தண்டனை அப்படின்னு நீதிமன்றம் கேக்குது. அப்பதான் தேர்தல் ஆணையம் சிக்குது. அப்படி ஒரு தண்டனையே இல்லை. வேற சில குற்றச்செயல்களுக்கு இருக்கிற தண்டனையை தூக்கிட்டு வந்து இதுல போடுறாங்க. அப்போ நீதிமன்றமே ஷாக் ஆகுது, வழக்கறிஞர்கள் நொந்து போய் நிக்கிறாங்க. இதுதாங்க, இதை தான் நாங்க அடிக்கடி கேட்டுக்கிட்டு இருக்கோம். குற்றம் செஞ்சவனுக்கு தண்டனையே கிடையாது இந்த இவிஎம் மெஷின்ல. நம்ம வெளியே இருக்கிற வேற வேற தண்டனைகளை இதுக்குன்னு பயன்படுத்துறோம் அப்படின்னு தேர்தல் ஆணையத்தை கொட கொடன்னு குடைஞ்சிட்டாங்க நீதிமன்றம். இப்ப வேறுபாடு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், பீகார்ல கூட போன தேர்தலில் வேறுபாடு வந்துச்சு. இப்ப பீகார்ல வேறுபாடு வருகிற போது அதை தேர்தல் ஆணையத்தை அணுகி கேட்ட போது தேர்தல் ஆணையம் வாய மூடிட்டு இருக்கு, பதிலே சொல்லல. அப்ப நீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா, ஒருவேளை நீங்க வேட்பாளர் உங்களுடைய தொகுதியில எண்ணிக்கையிலையும் ஒப்புகை சீட்லையும் வேறுபாடு இருக்குன்னு நம்புனீங்கன்னா நீங்க தாராளமா நீங்க தேர்தல் ஆணையத்தை அணுகி மறு எண்ணிக்கை, இந்த ஒப்புகை சீட்டு எண்ணிக்கை முழுசா நீங்க நடத்தலாம் அப்படின்னு ஒரு அதிரடியான தீர்ப்பை சொல்லியிருக்கு. இது முக்கியம் தான். ஏன்னா நம்ம உள்ள போகணும் அப்படின்றது அவ்வளவு சர்வசாதாரணம் இல்லை. ஒரு வேட்பாளர் தேர்தல் ஆணையத்தை அணுகி மொத்தமா எண்ணணுன்றதெல்லாம் ஓகே சொல்றதெல்லாம் அவ்வளவு ஈஸியான விஷயமே கிடையாது. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது, வேறுபாடு இருக்குன்னு உங்களுக்கு தோணுது, உங்களுக்கு கையில கிடைக்குது அப்படின்னா உடனடியாக நீங்க தேர்தல் ஆணையத்துக்கிட்ட சொல்லி திரும்ப எண்ணுங்க, அப்புறம் இந்த பக்கம் ஒப்புகை சீட்டையும் சேர்த்து எண்ணுங்க அப்படின்றாங்க. நீங்க ஒப்புகை சீட்டு எண்ணிக்கை இருக்கு இல்லையா, ஒரு தொகுதியில வெறும் ஐந்து ஒப்புகை சீட்டு மிஷின் மட்டும்தான் எண்ணப்படும், ஐந்து பெட்டிகள் தான் எண்ணப்படும். இது ஒட்டுமொத்த ஓட்டுல ரெண்டு பர்சன்டேஜ் தான் எண்ணப்படுது. எங்க ஒரு பெரிய தேர்தல் நடக்குதுன்னா ரெண்டு பர்சன்டேஜ் ஓட்டு எண்ணிக்கையை வச்சுக்கிட்டு ஒப்புகை சீட்டை வச்சுக்கிட்டு முழுசா சரியா போச்சுன்னு நம்ம நினைக்கலாமா? அப்ப அவங்க ஒரு அஞ்சு தொகுதி அஞ்சு தொகுதி பெட்டி இது கரெக்டா இருக்கும் போ அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அவங்க கோல்மால் பண்ண பெட்டியை கொடுக்கலன்னா அதை கண்டுபிடிக்க முடியாம போயிரும்ல. அப்ப என்ன கேட்கிறாங்க இந்த வழக்கு தொடுத்தவங்க, ஐம்பது சதவீத ஒப்புகை சீட்டு எண்ணப்பட வேண்டும். அதோட இல்லாம ஒப்புகை சீட்டு இந்த யார் எந்த போட்டாங்க அப்படின்ற மக்கள் இருப்பாங்களே வாக்காளர்கள், அவங்க கையிலே கொடுக்கணும் ஒப்புகை சீட்டை. உள்ள போ விழுகுதுல, அந்த உள்ள விழுகிற சீட்டை உங்க கையில உங்களுக்கு கொடுக்கட்டும். நமக்கு வந்து பில்லு கொடுத்தோம்னா ஹோட்டல்ல கையில பில்லு கொடுக்குற மாதிரி அந்த இதை கொண்டு போய் இன்னொரு பெட்டியில போடட்டும். அப்ப கையில வந்து வாக்குச்சீட்டு இருக்கும், அவங்க என்ன இருக்கும், பேர் இருக்கும், சின்னம் இருக்கும், பார்த்து சரி பண்ணிட்டு அவங்க இன்னொரு பெட்டியில போட்டோம். இது இன்னும் பிரச்சனையை குறைப்பதற்கான சூழ்நிலையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரிதானே? இப்படி செஞ்சாதான் இன்னும் குறைந்தபட்சமான ஒரு வாய்ப்பு நமக்கு இருக்கு அப்படின்றாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் கேக்குது, ஏங்க இதுக்கு முன்னாடி ஏங்க தே எண்ணிக்கைக்கும் ஒப்புகை சீட்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னா நீங்க ஏன் தேர்தல் ஆணையத்தை அணுகி உள்ள போய் செக் பண்ணக்கூடாது வேட்பாளர் அப்படின்னு கேக்குறாங்க. அப்படிலாம் தேர்தல் ஆணையம் விட்டதில்ல சாமி, அப்படிலாம் விட்டதில்ல. தேர்தல் ஆணையம் யாரை உள்ள உட்கார வைக்கணும், யாரை நிக்க வைக்கணும்ன்றதை தேர்தல் ஆணையம் முடிவு பண்ணும். அதனால நினைச்ச யாரும் உள்ள போயிட முடியாதுன்ற அதிர்ச்சிகரமான குண்டையும் தூக்கி போட்டாங்க. இப்ப தேர்தல் ஆணையம் என்ன தடாலடியா சொன்னாங்கன்னா, இனிமேலு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா வேட்பாளர் உள்ள போய் இங்க தேர்தல் ஆணையத்தை பிடிச்சு உடனடியாக எண்ணிக்கை திரும்ப எண்ணவும் அதில் ஒப்புகை சீட்டை எண்ணவும் அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குன்னு ஒரு அதிரடியான இது போட்டிருக்கு. அப்ப இன்னும் இந்த இது முடியல, பதினெட்டாம் தேதி தான் இந்த வழக்கு தீர்ப்பு சொல்ல போறாங்க. ஆக தொடக்கத்துல இருந்தே பல கேள்விகளை கேட்பதன் மூலமாக தேர்தல் ஆணையத்தை ஒரு உண்டு இல்லைன்னு வழிக்கு கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கு இப்பதான் நீதிமன்றம். எனக்கு தெரிஞ்சு இந்த வழக்குல நிச்சயமாக கூடுதலான ஒப்புகை சீட்டு பெட்டிகளை எண்ணுவதற்கான வாய்ப்பை நீதிமன்றம் கொடுக்கும் என்று நம்புகிறோம். இப்பயே சட்டத்தை உருவாக்க சொல்லிடுச்சு, இப்பயே வேட்பாளர் போய் எண்ணலான்ற சொல்லிடுச்சு. ஆனா தீர்ப்புல இன்னும் பல முக்கியமான விஷயங்களை உச்ச நீதிமன்றம் செய்யும். இதுக்கு இடையிலங்க நம்ம ஐயா ஐம்பத்தாறு இன்ச் மோடியினுடைய நெருக்கமான நண்பன் யாரு? அமித்ஷா. இந்த அமித்ஷாவினுடைய பாதுகாக்கப்பட்ட உள்துறை அமைச்சகத்தின் இரண்டாவது மாடியில நெருப்பு பிடிச்சிருக்கு. அதுவும் ஃபைல்ஸா இருக்கிற பகுதியில நெருப்பு பிடிச்சிருக்கு. ஏன்? ஏன்னா இந்த முறை இந்தியா முழுவதும் பிஜேபி தோற்பதற்கான சகல லைட்ஸும் எரிஞ்சிட்டு இருக்கு, சமிக்கைகள் தெரிஞ்சிட்டு இருக்கு. பிஜேபி தோத்து போகுன்றதுக்கான சகல விஷயமும் நடந்துட்டு இருக்கு இந்தியாக்குள்ள. வடக்க மக்கள் கொதிச்சு போய் இருக்கிறாங்க. பல்வேறு இன மக்கள் பிஜேபிக்கு எதிரான பிரச்சாரத்திலே இறங்கியிருக்காங்க, போராட்டத்திலே இறங்கியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்த உள்துறை அமைச்சகத்துல தீப்பற்றி எரிஞ்சிருக்கு. அத மக்களும் அரசியல்வாதிகள் என்ன சொல்றாங்கன்னா, தேர்தல் முடிவு அவங்களுக்கு இப்பயே தெரிஞ்சிருச்சு, நாம தோத்து போயிருவோம், நம்ம தோத்து போயிட்டா இடியையும் ஐடியும் வச்சு என்னென்ன உள்குத்து வேலையெல்லாம் பார்த்தோம்ன்றது வெளியாயிரும், எல்லாம் கம்ப்யூட்டர்ல இருக்கும், எல்லாம் ஃபைலா இருக்கலாம். அப்ப இது இருந்துச்சுன்னா மாட்டிக்குவோம். அடுத்து புதிதா வருகிற அரசு நம்மளை வச்சு செஞ்சு உள்ளேயே உட்கார வச்சு முடிச்சிருவாங்க. எனவே நம்ம தப்பிச்சுக்கணும்னா நாம முதல்ல செய்ய வேண்டிய வேலை என்னன்னா இந்த ஃபைல்ஸை எரிச்சு விட்டுறதுன்னு காவி கும்பல் அமித்ஷாவினுடைய அலுவலகத்துல ஃபைல்ஸையும் முக்கியமான கம்ப்யூட்டர்ஸையும் ஜெராக்ஸ் மிஷின்ஸ் எல்லாத்தையும் மொத்தமா எரிச்சு விட்டுறாங்க. புரியுதா? தோத்து போவோன்ற பயத்துல இந்த கும்பல் உள்ள இறங்கி வேலை பார்க்குது. இதுக்கு அப்புறம் நீங்க இந்த பக்கம் பாத்தீங்கன்னா நூறு கேள்விகள் திமுகவுக்கு. டேய், உங்ககிட்ட கேட்க ஒரு லட்சம் கேள்வி இருக்குடா எங்களுக்கு. யாருக்கிட்ட? பிஜேபி கிட்ட. காரி துப்புது இந்தியாவே. பிஜேபின்ற சல்லிப்பயல்களை அடுத்து ஜெயிக்க வைக்கவே கூடாதுன்னு உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இங்க உட்காந்து நம்ம ஆட்டுக்குட்டி முழு பக்கம் விளம்பரம் கொடுக்குது. ஏன்னா நூறு கேள்விகள் திமுக கேளு கேளுடா, நூறு என்ன ஆயிரம் கேளு, அத்தனைக்கும் பதில் இருக்கு எங்க கூட்டணி கிட்ட, கேளு. அப்படியே போய் இதை கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் தேர்தல் ஆணையத்திட்ட கேட்டு பர்மிஷனோட தான் பண்ண முடியும். அது எத்தனை வாகனத்துல போறோம், எந்த மணி நேரத்துல எங்க பேசுறோம், எல்லாமே தேர்தல் ஆணையத்தினுடைய முன்னிலை தான் நடக்கணும். இந்த ஒரு பக்கம் விளம்பரம் கொடுப்பதும் தேர்தல் ஆணையத்திட்ட நம்ம பர்மிஷன் வாங்கிருக்கோம். ஆனா அப்படி எதையுமே வாங்காம இந்த ஆட்டுக்குட்டி காவியாட்டு கும்பல் இந்த உள் உள்ளடி வேலையை செஞ்சு இன்னைக்கு தேர்தல் ஆணையம் சப்புன்னு பல்ல அரைஞ்சு ஒழுங்கா வந்து நாளைக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லு, இதுக்கு என்ன அப்படின்னு விசாரணையில இறங்கியிருக்கிறாங்க. நமக்கு என்ன தெரியுமாங்க, காவிகள் பின்னடைவை கண்ணுக்கு எதிராக நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் மட்டும் வர பதினெட்டாம் தேதி மிகச்சரியான தீர்ப்பு ஒன்றை சொல்லி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஐம்பது சதவீதம் நாம வந்து ஒப்புகை சீட்டை எண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா முடிஞ்சிடும் இவங்க பொழப்பு. நான் அதுக்கு தான் வெயிட் பண்றேங்க.
என்ன தனம், கேஸ் வாங்குற ஆபீஸ்ல இவ்ளோ கூட்டமா இருக்கு?
அது கேஸ் வாங்க வந்த கூட்டம் இல்ல, பக்கத்துல கேஸ் வாங்க லோன் வாங்க வந்த கூட்டம்.
என்ன கேஸ் வாங்க லோனா?
ஆமா, வருஷத்துக்கு ஆறாயிரத்துல இருந்து பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்ம வீட்டு கேஸுக்கு செலவாகுது.
ம் ம்
தினசரி சம்பளம் வாங்குற நாமெல்லாம் என்ன பண்ணுவோம் சொல்லு?
இதை தெரிஞ்சுக்கிட்டு தான் இவங்க எல்லாரும் இங்க வந்து உக்காந்துருக்காங்களா?
என்னத்த சொல்ல, வா போவோம்.
கேரண்டி வாரண்டிகளை இனியும் நம்ப போறீங்களா? சிந்தித்து வாக்களிங்க.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.